Welcome to BeerBiceps Tamil.
ரிஷிகேஷில் உள்ள லக்ஷ்மண் ஜூலாவுக்குச் சென்றேன்.
அங்கே இருந்த ஒரு யோகி சொன்னார், பாரு என்னால் இதெல்லாம் செய்ய முடியும். பாபாஜி சிரிச்சாரு. அவர் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொன்னார். பிறகு அவரு இதோ என் கை இங்கே இருக்குன்னு சொன்னார். அவரு என் கைகளை பாருங்கன்னு சொல்லி காட்டினாரு. ஸோ அவரு இந்த மாதிரி செய்தார். அப்புறம் அவர் ஒரு ருத்ராட்சம் கொடுத்தார். அவர் இதோ என்னுடையது என்றார். நான் இதை உனக்கு கொடுக்கிறேன், அது மறைஞ்சிடாது. அது என்னன்னு பாதுகாப்பா நீ வச்சுக்கலாம். நீ உன் கழுத்துல கூட மாட்டிக்கலாம். உன் கழுத்துல இதை மாட்டிப்பியா? நீ போட்டு இருக்கிற செயின் மாதிரி. உனக்கு வேணும்னா நான் ஒரு ஹோல் போட்டு தரேன்.
லிசனர்ஸ்க்கு கொஞ்சம் கான்டெக்ஸ்ட் தரேன்.
உனக்கு நான் ஒரு ஹோல் போட்டுத் தரட்டா? அதுல ஒரு ஸ்ட்ரிங் போட்டுக்கோ.
ஐயோ கடவுளே. ஓகே, நாங்கள் பதிவு செய்கிறோம். ஸோ ஆடியோ லிசனர்ஸ்க்கு சொல்றேன், நாங்க ஒரு ருத்ராட்சம் உருவாக்கினோம்.
இது ஒரு நல்ல ஸ்மெல் பாக்குறியா?
ஐயோ கடவுளே.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஆனால் நான் அது முக்கியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். 9 நாட்களுக்கு என்னுடன் வாருங்க. நான் ஏன் வேற அதை பண்ணேன்? அதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு பெரிய விஷயம் அல்ல.
எனக்கு வார்த்தைகள் வர மாட்டேங்குது.
மக்கள் திசை திருப்பப்படுகிறார்கள். தயவு செய்து வெளியேறுங்கள். எப்போதும் இதை எதிர்பார்க்கவும் நிகழும் நிகழ்வு. இது எனக்கு முக்கியமானது என்பதை நான் கவனித்தேன். எனது ஆன்மீக பயிற்சி பற்றி நீங்கள் கேட்டீர்கள். எனது ஆன்மீக பயிற்சியின் போது நான் இந்த மக்களை சந்தித்தேன். இந்த மக்கள் எனக்கு பல்வேறு விஷயங்களை காட்டினர். நான் பார்ப்பது போதாது என்று அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். இன்னும் ஆழமாக தியானம் செய்யவும் என் உள்மனத்துடன் இணைக்கவும் அவர்கள் என்னை ஊக்குவித்தனர். எனக்கு ஏற்கனவே தெரிந்ததை தாண்டிச் செல்வதற்கான எனது பயிற்சியின் ஒரு முக்கிய பகுதியாக இது இருந்தது. கவனச்சிதறல்கள். ஆம், மேலும் இது ஒன்றும் சிறப்பு இல்லை. பாருங்கள், இந்த ருத்ராட்சம் மாயமாக உருவாக்கப்படவில்லை. விளக்குகிறேன். எங்கோ இருக்கிறது. பட்டன் எனக்கு ஏஜென்சிகள் உள்ள அவர்களை இங்கு கொண்டு வரலாம். இது உடல் சார்ந்தது அல்ல. உயர்ந்த மனிதர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உயர்ந்தது தாழ்ந்தது. ஸ்ரீ தோழர்கள், நல்ல நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, பெரிதாக இல்லை. ஒப்பந்தம் நீங்கள் வேண்டாம் இருக்க வேண்டும். வலுவான நம்பிக்கைகளை கொண்ட ஒரு நபர் இதை செய்யுங்கள் என்று கூறினார். நான் பயங்கரமான நபர்களை சந்தித்துள்ளேன். ஆனால் அவர்கள் சிலவற்றை கொண்டுள்ளனர். இது போன்ற திறன்கள். கர்ணாரா விஷாஷு அவர்கள் குறிப்பிடும் ஒன்று. அது என்னுடன் தொடர்பு கொள்கிறது. அது தெரிவிக்கிறது. உங்கள் வாழ்க்கை மற்றும் அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள். மக்கள் அதை எளிதாக நம்புகிறார்கள்.
Wow. Subscribe to BeerBiceps Tamil.